மாடி தோட்டத்தில் இருக்கிற தக்காளி செடியை பார்க்கலாம். இந்த தக்காளி செடியில் மாவு பூச்சி வந்து அதுக்கப்புறம் காஞ்சி போயிருந்ததுனால நான் கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டு இப்போ நல்லா துளிர் சூப்பராகவே வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த செடியிலையும் வந்து காஞ்சிருந்ததுனால கட் பண்ணி விட்டேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் இருக்குது. இது வந்து சாம்பார் கீரை. வளர்ச்சியே இல்லை, அதனால் மேலெல்லாம் நான் எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டேன். உடச்சி விட்டது இப்போ சாம்பார் கீரை நமக்கு துளிர் விட்டு வந்துட்டுருக்கு. இந்த கீரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து முடக்கத்தான் கீரை. நான் ரெண்டு செடி சின்னதாக வேரோட பிடுங்கிட்டு வந்து இதில் ஊனி வச்சேன். நல்லா படர்ந்து சூப்பராக வருது. வாரத்துக்கு ஒரு நாள் முடக்கத்தான் கீரை தோசை தான். இட்லி மாவு அரைக்கிறப்பெல்லாம் ஒரு நாள் தோசை ஊற்றிடுறது. இது வந்து மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மக்கிட்ட இருக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டுக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள். மஞ்சளும் நல்லா தளிச்சு அழகாக சூப்பராக வருது. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் செடி. பச்சை மிளகாய் வந்து மே மாதம் வந்து துளிர் விட்டு வந்தது. இப்போ தான் நமக்கு வந்து பூ வச்சிருக்கு. இனிமேல் நம்ம பச்சை மிளகாவை பார்க்கலாம். அழகாக பூக்கள் நிறையா வச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு மருதாணி. இதுவும் நல்லா சூப்பராக தழைஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. எப்போ அந்த மருதாணி நிறையா வந்து எப்போ அதை கையில் பறித்து வைப்பேன்னு ஒரு ஆசையாக தான் இருக்குது. பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சங்குப்பூ தான். சங்குப்பூ வந்து நிறையா படர்ந்து வந்துருச்சு. ஆனால் பூக்கள் கம்மியாக இருந்ததுனால ஃபுல்லாக நம்ம இப்போ கட் பண்ணி விட்டாச்சு. கட் பண்ணி விட்ட பிறகு நமக்கு ஒரு சங்குப்பூ வெள்ளை கலர் பூத்துருக்கு. செடி வளர்ப்போம், இயற்கையை பாதுகாப்போம். Thank you for வாட்சிங்.